வணக்கம் மக்களே, இந்த வீடியோல நம்ம ஒரு சோகமான செய்தி தான் பார்க்க போறோம். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் மூலமைக்கு நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உயிர் முக்கியமா, வாணிஸ்ரீ கால் ஷீட் முக்கியமா? மருத்துவமனையில் துடிதுடித்த பாலச்சந்திரர் அவர்கள். வாங்க இந்த வீடியோல சுவாரஸ்யமான தகவலை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தமிழ் சினிமா வளர்ச்சி அடைய முக்கியமாக இருந்த ஒரு இயக்குனர் என்றால் அது மா பாலச்சந்திரன் அவர்கள்தான். அவரின் படக்கதையிலிருந்து கதாபாத்திரம் தேர்வு வரை அத்தனை அம்சமாகவே இருக்கும். அவருடைய தேர்வு தான் ரஜினிகாந்தும் கமலஹாசனும் கொஞ்சம் அல்ல நிறைய போராடி அவருக்கென ஒரு இடத்தினை பிடித்தார் என்றே பாலச்சந்திர அவர்கள் குறிப்பிடுவார். அப்படிப்பட்டவர் தான் தன்னுடைய கதையை யாருக்கும் மாற்றிக்கொண்டதே இல்லையாம். ஏன் அவர் குறித்த நாளில் தன் படத்துக்காக எல்லாத்தையுமே செய்து விடுவாராம். அது என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதை உடனே அவர் என்ன நினைக்கிறாரோ அதைத்தான் செய்து முடிப்பாராம். அப்படி ஒரு முறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டாம் ஆண்டு கே பாலச்சந்திரன் இயக்கத்தில் வெளியானது வெள்ளி விழா. ஜெமினி கணேசன் நாயகனாக நடித்த இந்த படத்தில் வாணிஸ்ரீ முக்கிய கேரக்டரில் நடித்திருந்தாங்க. இந்த படத்திற்காக அவர் ஏழு நாட்கள் மட்டுமே கால் சீட்டு கொடுத்திருந்தாங்களாம். முதலில் அவர் காட்சிகளை படமாக்க பாலச்சந்திரர் அவர்கள் முடிவெடுத்தாராம். ரொம்பவும் பரபரப்பாக படப்பிடிப்பு நடத்தி கொண்டிருந்த ஒரு நாள் திடீரென பாலச்சந்திரருக்கு நெஞ்சுவலி ஏற்பட்டதாம். இருந்தும் அந்த வலியை யாரிடம் சொல்லாவே இல்லையாம். வியர்க்க வியர்க்க துடைத்து கொண்டே படப்பிடிப்பை நடத்தி வந்தாராம். இதை பார்த்த தயாரிப்பு நிறுவனம் தான் உடனே ஒரு மருத்துவரை அழைத்து வந்து செக் செய்து இருந்தாங்க. அப்போது தான் அவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டதும் உடனே மருத்துவமனை செல்ல வேண்டும், இல்லை நிலைமை சிக்கலாகிவிடும் என கூறியிருந்தாங்களாம். படக்குழு பரபரப்பாகி அவரை மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல ஆயத்தம். ஆனால் இவரை நான் மருத்துவமனைக்கு போனா வாணிஸ்ரீ கால் ஷீட் வீணாகிவிடுமே என கவலைப்பட்டாராம். அதைத் தொடர்ந்து அங்கிருந்தவர்கள் உங்க உடம்பு தான் முக்கியம், கால் ஷீட் முக்கியமா என கேட்டு மருத்துவமனையில் சேர்த்தாங்களாம். பின்பு மூன்றே வாரங்கள் மருத்துவமனையில் இருந்த பாலச்சந்திரர் பெரிய கேப்புக்கு பின்பு மீண்டும் படப்பிடிப்புக்கு வந்து அந்த படத்தினை முடித்தாராம். படம் சுமார் வெற்றிதான் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த செய்தி பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் அதிகமாக வைரல் ஆயிட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.